யானையும் பாலமும் குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா கிட்ஸ்? வாங்க போய் பார்க்கலாம். ஒரு பெரிய காட்டுக்குள்ள ஒரு பெரிய யானை வாழ்ந்துட்டு வந்துச்சாமா. அந்த யானத்தோட உருவத்தை பார்த்து அந்த காட்டுல இருந்த எல்லா மிருகமும் ரொம்ப பயந்துச்சுங்களாமா. அதனால யானை வர பக்கம் கூட போகாம மற்ற மிருகங்கள்லாம் பயந்து பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்துச்சாமா. அந்த மிருகங்களோட குழந்தைங்களையும் அந்த யானைக்கிட்ட விடாம பாதுகாப்பா வச்சிருந்ததுங்களாமா. அந்த மிருகங்களோட குழந்தைங்க கிட்ட யானை ஒரு பெரிய அரக்கன்னு கதையை சொல்லி அவங்கள பயமுறுத்தி யானை பக்கமே போக விடாம செஞ்சிருச்சுங்களாமா. இது எதுவுமே கண்டுக்காம யானை தன்னோட வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துட்டு வந்துச்சாமா. இருந்தாலும் குட்டி குட்டி மிருகங்கள்லாம் யானையை அரக்க அரக்கன்னு சொல்லி பார்த்து ஓடி ஓடி ஒளிஞ்சதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சாமா யானை. தன்னோட பழகாம தன்னை பத்தி எதுவுமே தெரிஞ்சுக்காம தன்னை எல்லாரும் உதாசீனப்படுத்துறத யானைக்கு வருத்தமா இருந்துச்சாமா. இருந்தாலும் தைரியசாலியான யானை அதனுடைய வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சுது. ஒரு நாள் காட்டுக்குள்ள பெரிய மழை பெஞ்சுதான். திடீர்னு வெள்ளம் வர ஆரம்பிச்சுதான். குட்டி குட்டி மிருகங்கள் வாழ்ற இடத்தெல்லாம் சுத்தி பெரிய ஆறு மாதிரி தண்ணி ஓட ஆரம்பிச்சுதான். அதனால தீவுல மாட்டிக்கிட்ட மாதிரி எல்லா மிருகங்களும் உள்ளேயே மாட்டிக்கிட்டாங்களாமா. வெளியே வந்து உணவு தேட முடியாத நிலைமை ஏற்பட்டுச்சாமா. எல்லா மிருகங்களும் தங்களோட குட்டிகளோட பட்டினியா கிடந்துச்சாமா. அப்ப அந்த பக்கமா வந்த யானை இது எல்லாத்தையும் பார்த்துச்சாமா. ரொம்ப நாளாவே தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்த யானை ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சுச்சாமா. அப்போ ஒரு குட்டி குரங்கு, யானை மாமா, எங்க குடும்பமே பசியில கிடக்கு, எங்களுக்கு உதவக்கூடாதான்னு கேட்டுச்சாம். அதை பார்த்து சிரிச்சிட்டு யானை, நான் தான் அரக்க மாதிரி இருக்கேனே, என்னை பார்த்தா பயமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்டுச்சாம். அந்த குட்டி குரங்கு சொல்லுச்சு, எங்க அம்மா அப்பாவும் உங்க உருவத்தை பார்த்து எங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு அப்படி சொல்லி வளர்த்தாங்க. ஆனா ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்களோட குணத்தை எடை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அமைதியான வாழ்க்கை முறையை பார்த்து எனக்கு நீங்க ஆபத்தானவங்கன்னு தோணலைன்னு சொல்லிச்சாமா. முதல் முறையா ஒரு குட்டி மிருகம் தன்கிட்ட பேசியதும் யானைக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சாம். உடனே தன்னோட தும்பிக்கையை தண்ணிக்கு மேலே வச்சு உடனே அந்த குட்டி யானையை அது மேலே ஏறி வெளியே எடுத்துச்சாமா. உடனே எல்லா மிருகங்களும் யானையோட தும்பிக்கையில ஏறி அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துருச்சுங்களாமா. அன்னையில இருந்து யானையும் தங்கள ஒருத்தரா நினைச்சு பழக ஆரம்பிச்சுதாங்களாம். அந்த குட்டி மிருகங்கள் தங்களோட குழந்தைகளையும் அந்த யானையோட விளையாட அனுமதிச்சுச்சுங்களாமா. அதனால ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுதான் யானை.